கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் முதல் கண் நம் ஆண்டவர் இயேசுனுடைய உயிர்ப்பு திருவிழா நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொள்கிறேன். Happy Easter. எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறேன். மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? ஏறக்குறைய சடங்குகள் தொடங்கி ஒன்னே கால் மணி நேரம் ஆயிடுச்சு. ஒரு மணி நேரம் பதினொன்று இருபதுக்கு தொடங்கணும். எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? நல்லா இருந்துச்சா? எது ரொம்ப நல்லா இருந்துச்சு? ம், சரி. இதான் முத முறையாக உங்களுக்கு இந்த நிகழ்வு தனியாக நடக்குதுன்னு கேள்விப்பட்டேன், அப்படித்தானே? மகிழ்ச்சியாக இருக்கா? ம். இந்த நாட்களில் நீங்கள் பெற்றுக்கொண்ட மகிழ்ச்சி என்ன? இந்த மூணு நாள் நான் வந்திருக்கிறேன், இன்னையோட சேர்த்து. குருத்தோலைக்கு வந்தேன். பெரிய வியாழனுக்கு யார் வந்தாங்கன்னு தெரியல. யாருன்னா வந்தாங்களா? அங்கே ஓகே. பெரிய வியாழனுக்கு வர முடியல. பெரிய வெள்ளிக்கு வந்தேன். இன்னைக்கு உங்களுக்கு என்ன ஒரு ஃபீல் இருக்கு? எப்படி ஃபீல் பண்றீங்க இதை? ஓகே. ஆண்டுதோறும் ஒவ்வொரு கிராமங்களுக்கு செல்வது என்னுடைய வழக்கமாக இருக்கிறது. ஏன்னா நான் வெறும் நிறுவனங்களில் தான் ப-, பணியாற்றி இருக்கிறேன். சாமியாராகி ரெண்டு வருஷம் ஒரு சின்ன பங்குல இருந்தேன். ம், கிழக்கு கடற்கரை சாவியில், ம், சிவகங்கை மறை மாவட்டத்தில் ஒரு ஆண்டு வெளிநாட்டில் இருந்தேன். அதன் பிறகு கன்னியாகுமரியில் நான்கு ஆண்டுகள் அது ஒரு நிறுவனத்தில் பணியாற்றி கொண்டிருந்தேன், மருத்துவ பணி. அதன் பிறகு இப்பொழுது மூன்று ஆண்டுகள் பள்ளியில். ஸோ ஒவ்வொரு இந்த நான்கு மூன்று ஆண்டுகளும் பல்வேறு பங்குகளுக்கு செல்வது வழக்கம். உங்களோட ரொம்ப வறுமையானவர்கள் பங்குக்கெல்லாம் போயிருக்கிறேன், புரியுதுங்களா? அதனால இதெல்லாம் எங்களுக்கு பழக்கப்பட்டுடுச்சு. எங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் கிறிஸ்துவனுடைய அந்த மீட்பு மகிழ்ச்சி விசுவாசிகள் ஒவ்வொருவருக்கும் கிடைக்க வேண்டும். அது உங்களுக்கு கிடைத்திருக்கிறதா என்பதற்காகத்தான் நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்கன்னு கேட்டேன், சரிங்களா? இன்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்ப்பை நாம் கொண்டாடுகிறோம். நேற்று அவர் இறந்து போயிருந்தார். இன்று அவர் உயிருடன் எழுப்பப்பட்டிருப்பதாக, கல்லறையினுடைய கல் புரண்டிருப்பதாக நற்செய்தியில் நாம் வாசிக்க கேட்கிறோம். பிரியமானவர்களே, தீமை, இருள், பகைமை, யாரெல்லாம் அதிகாரத்தில் இருந்து நான் வெற்றி வீரன் என்று கொக்கரித்துக் கொண்டிருந்தார்களோ அவையெல்லாம் ஒளி, உயிர்ப்பு, வெளிச்சம், நன்மை, மகிழ்ச்சி போன்ற அடையாளங்களால் அடித்தொழிக்கப்படுவதுதான் கிறிஸ்துவனுடைய உயிர்ப்பு தருகின்ற செய்தியாக இருக்கிறது. கிறிஸ்துவ விசுவாசிகளினுடைய வாழ்வில் அல்லது கத்தோலிக்க கிறிஸ்துவ நம்பிக்கையாளர்களுடைய வாழ்வில் இன்றுதான் பிறந்த நாள். உலகெங்கும் கிறிஸ்துவ நம்பிக்கை அல்லது கத்தோலிக்க சமய நம்பிக்கை பிறந்த தினமாக இந்த கிறிஸ்துவனுடைய உயிர்ப்பை அன்னையாம் திரு அவை கொண்டாடுகிறது. கிறிஸ்துவனுடைய பிறப்பில் நமது நம்பிக்கை இல்லை, மாறாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்த பிறகு மூன்றாம் நாள் உயிர்த்ததில் நம்முடைய பிறப்பு இருக்கிறது. ஒரு மிகப்பெரிய எழுச்சி தொடங்கியது. அந்த எழுச்சி ஒரு இயக்கமானது. அந்த இயக்கம் உலகெங்கும் பரவியது. அந்த உலகெங்கும் பரவியதுதான் இன்று கத்தோலிக்க கிறிஸ்துவ திருமறையினராக நாம் பல இடங்களில் மறை மாவட்டங்களாக, பங்கு தலங்களாக, துணை பங்கு தலங்களாக பரந்து விரிந்து கிடக்கிறோம். இன்று நம் வாழ்க்கையில் நம்பிக்கை என்னும் உயிர்ப்பு கிடைத்த நாள். இயேசுவுடைய இந்த உயிர்ப்பை மிக சுருக்கமாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் மூன்று விதங்களில் பகிர்ந்து கொள்ளலாம். இது நம்பிக்கையின் விழா. சீடர்களுடைய வாழ்க்கையை நாம் அலசி பார்க்கின்ற பொழுது ஆண்டவருடைய அந்த சிலுவை பாதையினை நாம் கொஞ்சம் நினைச்சு பார்த்தோம்னாக்கா, பேதுரு என்ன செய்யறாரு? மறுதளிக்கிறார். கோழி சேவல் கூவும் முன் இன்று மும்முறை நீ என்னை மறுதளிப்பாயின்னு கடவுள் சொல்றாரு. அதே போல இயேசு சொல்வது போல மறுதளிக்கிறார். உம்முடைய ஆட்சியில் எங்களுக்கு பங்கு தாரும் என்று யாக்கோபினுடைய மக்கள், செபதோயுனுடைய மக்கள் யாக்கோபும் யோவானும் என்ன பண்றாங்க? கேட்கிறாங்க. அவர்கள் கேட்பது என்னவென்று தெரியல. ஆக எப்படியாவது இயேசுவோடு இருந்தால் நாம் ஆட்சி உரிமை பெற்று விடுவோம், ஒரு மினிஸ்டரா இருப்போம், பெரிய அதிபதியா இருப்போம், நிறைய பணம் இருக்கு, நிறைய பேர் இவரை பின்பற்றுகிறார்கள் என்ற எண்ணத்தில் வந்தார்கள். யூதாஸ் கூட பணம் பை வச்சிருந்தாப்புல. அவர்களாம் என்ன பண்ணிட்டாங்க? சிதறடித்து ஓடி விட்டார்கள். இயேசுவை கைது செய்ததும் அவங்க இருந்த இடமே தெரியல, எல்லாம் இருட்டடைப்பு. புனித தோமையார் பல மைல்கள் கடந்து விட்டார்.
வாழ்க்கையை வெறுத்து விட்டு இயேசு இப்படி செஞ்சிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அவரு போயிட்டார். கொஞ்ச நாள் கழிச்சு தான் இயேசு உயிர்த்தார் என்று தன்னுடைய சீடர்கள் சொன்னது வந்து இயேசுவை சந்திக்கக்கூடிய அந்த அனுபவத்தை பெறுகிறார். ஆக நம்பிக்கையற்ற நிலையில் இருந்த அந்த சீடர்களை ஒன்று திரட்டுகின்ற ஒரு மாபெரும் விழாவாக உயிர்ப்பு காணப்படுகிறது. யாருடைய உயிர்ப்பு? கிறிஸ்துவனுடைய உயிர்ப்பு. இந்த உயிர்ப்பு விழா தருகின்ற இரண்டாவது செய்தியானது நம்மளுடைய வாழ்வு. இந்த உயிர்ப்பு என்பது வெறும் இருட்டு அல்ல, இருள் அல்ல, துன்பம் அல்ல, பகைமை அல்ல, வெறுப்பு அல்ல, மாறாக என்னது? வாழ்வு. அதான் நான் பாடுகின்ற பொழுது தவறினோருக்கு மாசின்மையும் என்னது துன்புறுவோருக்கு மகிழ்ச்சியையும் அளிக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு பாடினேன். கவனிச்சிங்களா? ஆ? சாமியார் வந்து ஒளி ஏற்றிட்டு பாடினார்ல, ஒரு இருபது நிமிஷம் பத்து நிமிஷம் பாடியிருப்போம்ல, அதில் கவனிச்சிங்களா? அப்புறம் என்ன சொல்றாரு? பேறு பெற்ற குற்றம், ஆண்டவரை காட்டி கொடுத்த குற்றத்துக்கு என்ன சொல்றாரு இறைவனே? பேறு பெற்ற குற்றமே. புரியுதா? ஓ, மெய்யாகவே நீ பேறு பெற்ற குற்றமே. ஏன்னா கடவுளுடைய மாட்சியை நீ மட்டும்தான் அறிஞ்சு வச்சிருந்த. கடவுளை காட்டி கொடுக்கலன்னா அவர் இறக்கவில்லை என்றால் வாழ்வே வந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நாம் பாடு பாடல் பாட கேட்டோம். ஆக இந்த உயிர்ப்பானது வாழ்வு. எப்படிப்பட்ட வாழ்வு? பயந்து ஒளிந்து போய் கிடந்த அந்த சீடர்கள் எல்லாம் ஒன்று திரண்டு என்ன செய்றாங்க? என்னிடம் வெண் பொன்னோ வெள்ளியோ இல்லை, ஆனால் உயிர்த்த ஆண்டவர் இயேசுவினுடைய நம்பிக்கை என்னிடத்தில் இருக்கிறது, எனவே நீ எழுந்து நட என்று பேதுரு எருசலேம் திருக்கோயில் முன்பு அந்த பார்வையற்ற அந்த அல்லது முடக்குவாதமுற்ற ஒரு மனிதரை இயேசு எவ்வாறு வாழ்ந்த காலத்தில் நடக்க செய்தாரோ, உயிர் பெறச் செய்தாரோ, அதே போன்று சீடர்கள் வல்லமை பெற்றவர்களாக விளங்கினார்கள். அதே போன்று இயேசுவை அவர்கள் ஏற்றுக்கொண்டதால் இயேசுவினுடைய உயிர்ப்பானது அத்தகைய புதுமைகளை அவர்கள் செய்ய உதவியாக இருந்தது. ஆக உயிர்ப்பு என்பது வாழ்வாக காணப்படுகிறது. இந்த வாழ்வு என்பது வெறும் தனக்காக மட்டுமல்ல. சீடர்கள்லாம் ஒன்று திரண்டு தூய ஆவியானவர்கள் அவர்களை ஆட்கொள்ளப்பட்ட பிறகு அவங்க என்ன செய்றாங்க? உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்று அவர்களுக்கு தூய ஆவியானவரை இறைவன் அவர்கள் மீது ஊதி அவர்களை பணிக்க செய்தார். என்ன செய்றாரு? நீங்க போய் கண்டதையும் கேட்டதையும் வாழ்வில் உணர்ந்ததையும் உங்கள் வாழ்வில் நீங்கள் எதையெல்லாம் விசுவசித்தீர்களோ அதையெல்லாம் என்ன செய்யணும்? ஊர் ஊரா அறிவிக்க வேண்டும்.
அவர்களுடைய வாழ்வு மிகப்பெரிய அர்த்தத்தை கொண்டதாக இருக்கிறது. அவர்களுடைய வாழ்க்கையை பார்க்கின்ற பொழுது பனிரெண்டு சீடர்களும், யூதாசை தவிர பனிரெண்டு சீடர்களும், மற்ற பதினோரு சீடர்களும் அவருடைய இறப்பை பார்க்கின்ற போது ஒருத்தர் புனிதர் பேதுரு இயேசுவை போன்றே என்ன செய்யறாங்க, சிலுவையில் அறை செய்யறாங்க. நான் இயேசு அல்ல, மாறாக நான் என்ன செய்யணும், என்னை தலைகீழா சிலுவையில் அறையணும், நான் சிலுவை சாவை ஏத்துக்கிறேன். ரோம் நகரில் அவர் நற்செய்தி பணி புரிகின்ற பொழுது இறுதி கட்டத்தில் அவர் என்ன செய்யறாங்க, லேட்ரன் அந்த கோயில் முன்னாடி என்ன செய்யறாங்க, அவரை தலைகீழாக சிலுவையில் அறைகிறார்கள். அதில் யோவான் மட்டும்தான் வயது முதிர்ந்து நார்மலா இயற்கை எய்தினார் என்று இருக்கிறது. மீதி எல்லாரும் என்ன, ஒருத்தர் அம்பு விட்டு கொல்றாங்க, ஒரு சிலரை ஈட்டியால் குத்துகிறார்கள். நம்மளுடைய தோமையார் என்ன செஞ்சாங்க, இந்தியாவில் என்ன செஞ்சாங்க, ஈட்டியால் குத்தி கொன்றார்கள். ஆக இயேசுவை முழுமையாக நம்பிய பிறகு அவர்கள் தங்களுடைய வாழ்வை துச்சம் என துறந்து உலகெல்லாம் சென்று வாழ்வு தருவதற்காக அவர்கள் தங்களையே கரைத்துக் கொள்கிறார்கள். ஆக உயிர்ப்பு என்பது வாழ்வு. இந்த வாழ்வு இன்னும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கணும்னாக்க நல்லா புரிஞ்சுக்கணும். முன்னொரு காலத்துல கல்வியே இல்லாத நம்மளுடைய ஊர்ல வெளிநாட்டிலிருந்து கிறிஸ்தவர்கள் வந்தாங்க. அவங்க வந்து நிறைய வளங்களை சுரண்டினாங்க. இருந்தாலும் அவர்களோடு வந்த பாதிரிமார்கள், அருட்தந்தையர்கள், இன்னைக்கு பாருங்க, இந்தியா ஒரு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, இந்தியா முழுவதும் ஏறக்குறைய ஐம்பத்தி ஐந்தாயிரம் தமிழ்நாட்டில் மட்டுமே கிறிஸ்துவ நிறுவனங்களாக கருதப்படுகின்ற பிரைமரி ஸ்கூல் முப்பத்தி அஞ்சாயிரம் ஸ்கூல் இருக்கு. அப்புறம் ஹை ஸ்கூல் இருக்கு, மிடில் ஸ்கூல் இருக்கு, ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்கு. ஏறக்குறைய தமிழ்நாட்டிலே ஒரு லட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏறக்குறைய ஒரு கோடி நிறுவனங்களை கிறிஸ்துவின் பெயரால் இந்தியாவில் மட்டும் இருக்கு. அப்போ உலகெல்லாம் எவ்வளோ நிறுவனங்கள் இருக்குது. இதெல்லாம் எதுக்கு? பணம் சம்பாதிக்கவா? இல்லை, மக்களை வாழ்வு பெறுவதற்காக, அறியாமையிலிருந்து அவர்களுக்கு வாழ்வு தருவதற்காக, ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு அன்பு செய்ய கற்றுக் கொடுப்பதற்காக, வாழ்க்கையில் அறநெறியோடு ஒழுக்கத்தோடு வாழ்வதற்காக உயிர்த்த கிறிஸ்துவினுடைய விசுவாசிகள் இன்றும் பல இடங்களில், அது குருக்களாக இருக்கலாம், கிறிஸ்துவத்தை ஏற்றுக்கொண்ட பிற சபையினர்களாக இருக்கலாம், சபைனா கத்தோலிக்க சபையில் கூட இருக்கலாம், இருக்கலாம். கிறிஸ்துவால் ஆட்கொள்ளப்பட்ட பிறகு மனிதநேய அல்லது ஒளி தருகின்ற கல்வி மூலமாக, மருத்துவம் மூலமாக மனிதர்களை வாழ்வு தருகின்ற பணிகளில் கோடான கோடி மனிதர்கள் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு சிலர் பிஸ்னஸ் பண்றாங்க, அதெல்லாம் இல்லை. ஆனால் தன்னலமே இல்லாமல் பொது நலத்திற்காக வாழ்கின்ற ஒரு நிலை இன்றும் காணப்படுகிறது என்றால் அது இந்த கிறிஸ்துவனுடைய உயிர்ப்பிலிருந்து அவர்கள் பெற்றுக்கொண்ட சாராம்சம். ஏற்கனவே நான் சொன்னேன், உயிர்ப்பு என்பது நமது நம்பிக்கை, விசுவாசம். அடுத்தது உயிர்ப்பு என்பது நமது வாழ்வு. இறுதியாக உயிர்ப்பு என்பது வெற்றி, முழுமை, மகிழ்ச்சி. கிறிஸ்து இயேசுவினுடைய இந்த உயிர்ப்பானது உலகில் பிறருக்கு வாழ்வு தருவதற்காக, துன்பங்களில் துயரங்களில் உழன்று இருப்பவர்களுக்கு மகிழ்ச்சியை தருவதற்காக. வேறொரு நற்செய்தியில், மார்க் நற்செய்தி நினைக்கிறேன், அந்த உயிர்ப்பு ஆண்டவரை பற்றிய உயிர்த்த அந்த நிகழ்வு வருகின்ற பொழுது அங்கிருக்கின்ற ஒரு தூதர் சொல்லுவார் சீடர்களை பார்த்து, நீங்கள் ஒரு நிமிஷம், கலிலேயாவுக்கு புறப்பட்டு போங்கள், அங்கு நான் உங்களை சந்திப்பேன் என்று. பிரியமானவர்களே, இந்த மகிழ்ச்சி, இந்த வாழ்வு அல்லது இந்த முழுமை, வெற்றி என்பது இயேசுனுடைய வாழ்வை நாம் மீண்டுமாக அலசி பார்க்க அழைப்பு கொடுக்கின்றது. கலிலேயா என்பது இயேசு மூன்று ஆண்டுகள் ஒவ்வொரு முறையும் எருசலேமுக்கு வந்து செல்கின்ற பொழுது கலிலேயாவில் தான் முழுமையாக பணியாற்றினார். கலிலேயா என்பது யூதர்கள் அல்லாத பிற சமயத்தவர் வாழ்ந்த பகுதி. சமாரிட்டன் என்று சொல்லப்படுகின்ற மனிதர்கள். இவர்கள் முற்காலத்தில் யூதர்களாக இருந்தார்கள். பிறகு கலவை இனமாக அவர்கள் மாறியதால் அவர்களை சமாரியர்கள் என்று அழைத்தார்கள். இந்த சமாரியர்களை யாருமே அந்த சமூகத்தில் கண்டுகொள்வதில்லை. அவர்களும் எங்க முன்னோர்கள்லாம் இந்த இனம்தான் சொல்லிட்டு அவங்களும் ஆலயத்திற்கு செல்வார்கள், வரி செலுத்தி வருவார்கள். இதை ஏன் நான் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக சொல்றேன்னா, கலிலேயாவில் தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய நற்செய்தி பணியானது முழுமையாக நடக்கிறது. கலிலேய பெண்ணை அவர் ஒரு கிண-, கிணற்றடியில் சந்திக்கிறார். கலிலேயரை அவர் குணமாக்குகிறார். கலிலேய நகரில் தான் பார்வையற்றோருக்கும் முடக்குவாதமுற்றோருக்கும் என்ன செய்றாரு? அவர்களுடைய நோய்களை குணமாக்குகிறார். கலிலேயாவில் அவர் நடந்து கொண்டிருந்த பொழுது இருபத்தி எட்டு ஆண்டு காலம் எனது இரத்த போக்கினால் பாதித்த பெண் அவருடைய இந்த ஆடையை தொடுகின்ற பொழுது குணமடையும் என்ற நம்பிக்கையோடு அவரை தொடுகின்ற வேளையிலே அவருடைய அந்த இரத்தம் வறண்டு போகிறது. ஆக முழுவதுமாக The fullness என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். முழுமையான நற்செய்தி பணியை, கடவுளுடைய அன்பு பணியை, கடவுளுடைய அன்பை வாரி வழங்கிய ஒரு மிக முக்கியமான பணித்தளமாக இயேசுனுடைய வாழ்க்கை விளங்கியது கலிலேயா. எனவேதான் சீடர்களை நீங்கள் பயந்து விடாதீர்கள், ஓடி போய் விடாதீர்கள், நீங்கள் மீண்டும் கலிலேயாவுக்கு வாங்கள், அங்கு உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நான் சொல்லி தருவேன் என்று ஆண்டவர் அவர்களுக்கு அறிவுறுத்துகிறார். அதன் பிறகு இயேசு உயிர்த்த பிறகு இந்த நாற்பது நாள் செயல்களும் கலிலேயாவில் தான் நடக்கும். கலிலேயாவில் தான் அவர் சந்திப்பாங்க, ஒரு வீட்டில் இருப்பாங்க. அப்பொழுதுதான் அவங்க என்ன செய்வாங்க, கோயிலிருந்து வெளில போயிட்டு வரும்பொழுது அந்த எம்மாவுஸ் நிகழ்வுகள் எல்லாம் அங்குதான் நடக்கிறது. ஆக கலிலேயா பணி என்பது கிறிஸ்துவ வாழ்வில் முழுமையான பணி, மகிழ்ச்சியின் பணி, அறப்பணி, அது தேவையில் இருக்கின்ற விளிம்பு நிலை மக்களை சென்றடையக்கூடிய பணி. ஆக கிறிஸ்தவர்களாகிய நமக்கு இன்று உயிர்த்த ஆண்டவர் இத்தகைய நிலையை தான் நமக்கு தருகிறார். நம்மில் யாரெல்லாம் தேவையில் இருக்கிறார்களோ, நம்மில் யாரெல்லாம் பாவப்பட்டவங்களா இருக்கிறாங்களோ, நம்மில் யாரெல்லாம் மனநோயாலோ அல்லது வருத்தத்திலோ அல்லது பொருளாதாரத்திலோ குறைந்திருக்கிறார்களோ, அவர்களை எல்லாம் ஒன்று திரட்டி கடவுள் உங்களுக்காக இருக்கிறார் என்று நாம் அவர்களோடு நம்முடைய மகிழ்ச்சியை, பொருளாதாரத்தை, நம்முடைய அறிவை பகிர்ந்து கொள்கின்ற பொழுது நாமும் இந்த உயிர்ப்பின் மகிழ்ச்சியை பிறரோடு பங்கு பிறரோடு பகிர்ந்து கொள்கிறோம். எனவே இத்தகைய ஒரு வாழ்வுக்கு தான் இன்றைய உயிர்ப்பானது நமக்கு அழைப்பு விடுக்கிறது. எனவே பிரி-, எனவே பிரியமானவர்களே, உயிர்ப்பு நமக்கு நம்பிக்கையை தருகிறது, உயிர்ப்பு நமக்கு வாழ்வை தருகிறது, உயிர்ப்பு நமக்கு மகிழ்ச்சியை தருகிறது, வெற்றியை தருகிறது. எனவே நாமும் வெற்றி பெற்ற கிறிஸ்தவர்களாக வாழ வேண்டும் என்றால் ஆண்டவரை பின்பற்றுவோம், பற்றி கொள்வோம். ஆண்டவருடைய உயிர்த்த ஆண்டவர் நம்மை இரக்கத்தினாலும் கருணையினாலும் அன்பினாலும் சாந்தத்தினாலும் மனத்தாழ்ச்சியினாலும் பொறுமையினாலும் ஆசீர்வதித்து பிறருக்கு ஒளியாக, பிறர் அக இருளை அகற்றக்கூடிய முத்துக்களாக, வைரங்களாக மாற அருள் புரியட்டும். ஆமென்.